வெல்கம் டு மை சேனல் சையல் சுல்தான் டிவி ப்ளீஸ் subscribe my channel ஆனால் அந்த குழந்தைகள் பேசுகின்ற பொழுது பெரிய பெரிய விஷயங்களை நமக்கு விட்டு செல்கிறார்கள் பெரிய பெரிய விஷயங்கள் அவன் சொன்னான் பாருங்க ரொம்ப பிரச்சனையா இருக்குடா அப்படின்னு மீ ஒருத்தன் இப்படிதான் பிரச்சனைன்னு நுழைஞ்சானாடா எனக்கே கதை சொல்றியடா மீ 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 டூ மினிட்ஸ் ஆ டூ மினிட்ஸ் டூ மினிட்ஸ்ல முடிச்சிடறேன் டூ மினிட்ஸில் முடிச்சிடறேனா சரி சொல்லு நீ நீ பேசுற உலகமே கேட்குதுல நான் பேசுற ஒரு ரெண்டு நிமிஷம் கேள அப்படின்னா சரி சொல்லு ஒருத்தன் டென்ஷனா உள்ள நுழைஞ்சான் ஒய்ஃப் கிட்ட சொன்னான் ஏய் பசிக்குதுடா ஏதாவது சாப்பாடு கொடு அவனுக்கு அந்த வெளிநாட்டுக்காரங்க அவனுக்கு வந்து உருளைக்கிழங்கு பிடிக்கும் முட்டை பிடிக்கும் ஒரு காஃபி வைக்கணும் நேரா இவன் என்ன பண்ணானா எனக்கு ஏதாவது சமையல் செஞ்சு கொடு அப்படின்னு உடனே அவன் கிட கட கிட கிடனு மூணு அடுப்பு இருக்கும்ல மூணு அடுப்பு அதுல மூணு பாத்திரத்துல வச்சாலாம் மூணு பாத்திரத்துலையும் தண்ணி வச்சிருக்காங்க அஞ்சு நிமிஷம் தண்ணி கொதிச்சிருக்க கொதிச்ச உடனே உருளைக்கிழங்கு வச்சிருந்தா எடுத்து அந்த தண்ணிக்குள்ள போட்டான் முட்டை வச்சிருந்தா அதை எடுத்து அந்த தண்ணிக்குள்ள போட்டான் காஃபி வித இருக்குல்ல அது வச்சிருந்தா அந்த தண்ணிக்குள்ள போட்டான் பத்து நிமிஷம் காத்திருந்தா மூணு ரெடி ஆயிடுச்சு எடுத்தா இத வெட்டி பெப்பர் சால்ட் போட்டு தட்டுல வச்சுட்டா அதை எடுத்து முட்டை எடுத்து அவிச்சு உரிச்சு வச்சுட்டா அடுத்தது வந்து காஃபி போட்டு வச்சு அவன் சாப்பிட்டான் சாப்பிட்ட அந்த மனைவி சொன்ன மனைவி கேளுங்க குழந்தைகளுக்கு மனைவியின் தொடர்பாக எந்த நகைச்சுவையையும் சொல்லுவதற்கு அனுமதிக்காதீர்கள் யார் ஒருவர் வீட்டில் மனைவியை மதிக்கிறார்களோ அவர்கள்தான் ஏறுபோல் பீடுநடை போடக்கூடிய வாய்ப்பை சமூகத்தில் பெறுகிறார்கள் இதை நான் சொல்லல வள்ளுவன் சொன்னான் புகழ் புரிந்த இல் இலோர்க்கு இல்லை இகழ்வார் முன் ஏறுபோல் பீடுநடை பாரதி சொன்னா மானம் சேர்ப்பது மனைவியின் வார்த்தைகள் எழுத்து தெய்வம் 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 எழுதுகோல் மனையாளும் பாரதி இதெல்லாம் வந்து அறுபது வயசுக்கு மேலாம் டைலாக் சொல்லக்கூடாது அவ இல்ல உன்னை கரம் பிடித்தேன் வாழ்க்கை ஒளிமயமானதடி என் தேவையை யார் அறிவார் உன் போல் தெய்வம் ஒன்றே அறியும் எல்லாம் அபௌ சிக்ஸ்டி தேர்ட்டி ஃபைவ் சொல்ல ஆரம்பிச்சிருங்க வாழ்க்கையில ஜாலியா இருப்பீங்க சின்ன பிள்ளைகளுக்கு என்ன ஆகுதுன்னா நான் இந்த காபி பீன் கதையை நிறுத்திட்டு சொல்றேன் என்ன ஆகுதுன்னா பொம்பளை பிள்ளைங்களுக்கு எது பிடிக்காது தெரியுமா ஆண்களுக்கு தெரியாது இல்ல பெண்களுக்கு எது பிடிக்காதுன்னு ஆண்களுக்கு தெரியாது பெண்களுக்கு எது பிடிக்காதுன்னா அவங்களை கிண்டல் பண்றது பிடிக்காது கிண்டல் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கங்க உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு என்டர்டைன்மெண்டே தான் ஒருத்தர் இங்கங்க கோயம்புத்தூர்ல ஒருத்தர் சொன்னாருங்க லீடிங் அக்கௌண்டன்ட் அவர் சார்டர்ட் அக்கௌண்டன்ட் அவர் சொன்னாருங்க என் வாழ்க்கையில நான் முப்பத்தஞ்சு வயசுல பண்ண தப்பு இப்ப அறுபது வயசுல அனுப்பி இருக்கிறேன் மேடம் என்ன சொன்னீங்கன்னு கேட்டேன் என்னுடைய மனைவி என்னுடைய மாமியார் இறந்து போயிட்டாங்க என்னுடைய நான் சாவுக்கு போக முடியல என் மனைவி அனுப்பி வச்சிருந்தேன் நான் பத்து நாள் துக்கத்துக்கு தான் போனேன் பத்தாவது நாள் துக்கத்துக்கு போய் என் குழந்தையாகிட்ட இப்படி சொன்னேன் என்ன சொன்னீங்க இப்ப பாருங்க உங்க மாமியார் சாவுக்கு நான் வரலங்கிறதுனால என் மாமியார் சாவுக்கு வராம இருந்துராதிங்கன்னு அந்த அம்மா முப்பது வருஷமா அதை மனசுல வச்சுக்கிட்டு அறுபது வயசு ஆத்த உடனே ஆண உடனும் கோர்த்துதான் வெளியில எடுத்து விடுது இவரால் தாங்க முடியல நல்லா தெரிஞ்சுக்கோங்க நீங்க சொன்னீங்கன்னா சிரிக்கிற மாதிரி தான் இருப்பாங்க வேற வழி கிடையாது எங்களுக்கு நாங்க சிரிக்கிட்டோம் ஆனா உள்ள ஒரு முத்து மாலை வச்சிருக்கோம் அல்ல ஒவ்வொரு முத்தா கோர்த்து வச்சுப்போம் அறுபது வருஷத்துக்கு அப்புறமா நீங்க தள்ளாட ஆரம்பிப்பீங்கல்ல அப்ப அந்த முத்து மாலையை எடுத்து ஒவ்வொரு முத்தா கோர்த்து கோர்த்து எடுத்து காட்டுவோம் அதனால ஜாகிரதையா வயசானவங்க சின்ன பிள்ளைங்களுக்கு சொல்லி தந்துருங்க மனைவிய நீங்க தயவு செஞ்சு கிண்டல் பண்ணாதீங்க அதே மாதிரி பெண்களை அச்சுறுத்தாதீர்கள் பெண்களை அச்சுறுத்தினால் என்ன நடக்கும் அப்பொழுது நீங்கள் செய்வதை சொல்வதை அவர்கள் கேட்டுக்கொள்வார்கள் ஆனால் அதற்கு பிறகு நீங்கள் விரும்பாததை எல்லாம் செய்வார்கள் சரியா இப்போ ஒரு வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் படிச்சேன் யானை இல்ல யானை யானைக்கு வெறி வந்துச்சுன்னா பாகம்தான் அவன்தான் அவனைங்க வெறியில பண்ணிடும் மனைவிக்கும் அதே நிலை பார்த்துக்கிடுங்க இந்த இந்த விஷயத்துல நான் இப்படி போறேன் அவன் அந்த மனைவி சொன்னா டென்ஷன் தானே வந்த பிரச்சனை தானே உனக்கு ஆமா பிரச்சனை ரொம்ப ஹை இந்த ஆண்கள் ஒரு வேலை செய்யறாங்க என்ன செல்வின் சார் யோசிக்கிறீங்களா நாம எங்கெங்கெல்லாம் மணிக்கோக்க விட்டுருக்கோன்னு யோசிக்கிறாரு ஆண்கள் என்ன பண்றாங்கன்னா ஆண்கள் இடத்துல ஒரே ஒரு வேண்டுகோள் இந்த மாமன்றத்தில் நான் வைக்கிறேன் ஒரே வேண்டுகோள் தயவு செய்து பெண்களிடத்தில் பேசுங்கள் வீட்டில் பேசுறதே இல்லை மேடம் நான் புரியுமா மேடம் புரியா புரியமோ புரியலையோ பேசியா நாளை காலையில எட்டு மணிக்கு கான்பரன்ஸ் போனோம் சரிங்க மூணு நாள் போறல என்ன ஆச்சுங்க எப்படிங்க இருந்துச்சு கான்பரன்ஸ் ஆ அதெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு அவ்வளவுதானா இங்க வந்திருக்கிறீங்கல்ல வீட்டுல என்ன நடந்ததுன்னு கேட்டா ஆறு மணில இருந்து சொல்லணும் ரெண்டரை மணி நேரம் என்ன நடந்ததுன்றத படம் போல சொல்லணும் எங்க கிட்ட கேட்டு பாருங்களேன் எங்களை நாங்க எங்களை ஊருக்கு அனுப்புங்க நாங்க ஆட்டோ பிடிச்சதுல பஸ் ஏறினதுல இறங்கி அங்க என்ன நடந்ததுன்னு எல்லாம் சொல்றோமா இல்லையா ஒன்று இரங்கல் விஷயங்கள் ஆண்கள் பெண்களிடத்தில் பேச வேண்டும் பெண்கள் பேசுவதை கேட்க வேண்டும் இந்த இரண்டு தான் நீங்கள் செய்து கொள்ள வேண்டியது அந்த மனிதன் என்ன செய்தான் அந்த மனிதன் மிகப்பெரிய கலவரத்தில் இருந்தால் அந்த மனைவி சொன்ன இந்த கான்செப்ட் இருக்குல்ல சாப்பாடு அந்த கான்செப்ட் என்ன சொன்னா பாருங்க உங்க வாழ்க்கை கொதிநிலையில இருக்குல்ல அதே கொதிநிலையில் தான் இந்த தண்ணீர் இருந்தது இங்க ஒரு கப்பு இந்த ஒரு கப்பு இந்த ஒரு கப்பு மூணு கப்புலையும் தண்ணி கொதிநிலையில் இருந்தது நான் என்ன பண்ண ஒரு உருளைக்கிழங்க எடுத்து போட்டேன் உருளைக்கிழங்கு உறுதியா இருந்தது அந்த கொதிநிலை அதை மிருதுவாக்கி விட்டது ஏற்கனவே விட்ட உடஞ்சிரும் முட்டை உள்ள போட்ட உடனே இறுகி போயிடுச்சு ஆனா இந்த காஃபி விதை என்ன பண்ணுச்சு உள்ள அந்த கொதிநிலையில் போட்டவுடன் தன் உடலில் இருக்கக்கூடிய ஒரு வாசனை தன்மையை ஒரு சுவையை அந்த தண்ணீரில் கலக்க விட்டது இப்பொழுது அந்த தண்ணீர் இருக்குல்ல அதான் பிரச்சனை அந்த பிரச்சனையால் நீங்கள் உருளைக்கிழங்கு போல் மிருதுவாக போகிறீர்களா அல்லது முட்டையை போல் இறுகி போக போகிறீர்களா அல்லது அந்த பிரச்சனையினுடைய தன்மையை உங்களுடைய இயல்புகளால் மாற்ற போகிறீர்களா இதுதான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய மூன்று நிலை என்று அவள் சொன்னார் போட்டு பாருங்க வரும் இன்னொரு படிச்சேன் நான் ஆச்சரியமா போச்சு அதை படிச்சு அதை அப்படியே கடத்திடுறேன் எனக்கு இன்னும் ஒரு மூன்று நிமிடங்கள் உண்டு மூன்று நிமிடங்களில் நான் என்னுடைய விஷயங்களை உங்களிடத்தில் கடத்தி விட்டு போகிறேன் இவ்வளவு ரிலாக்ஸ் எல்லாம் பேசினதே இல்லைங்க பயங்கர ரிலாக்ஸா பேசிட்டு பாருங்க நம்முடைய வாழ்க்கையில் நாம் சந்திக்கக்கூடிய சிக்கல்கள் நமக்கு முன்னால் வந்து விழும் அதை நாம் எப்படி எதிர்கொள்கிறோம் என்பதில்தான் நம்முடைய வாழ்க்கையின் வெற்றி தோல்வியும் இருக்கிறதே தவிர பிரச்சனைகள் நம் வெற்றி தோல்வியை தீர்மானிப்பதில்லை என்னுடைய ஆசானாக நான் கருதக்கூடிய சுகி சிவம் அவர்கள் ஒரு கருத்தை என்கிட்ட சொன்னார் நீங்க எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க அவருடைய பேச்சையும் கேட்டு இருப்பீர்கள் அவர் பேசுற பேச்சுல ஒரு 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 பேச்சுல பேச்சை நான் கேட்கிறேன் அவர் சொல்றார் பருந்து பத்தி ஒரு மேட்டர் சொல்லிட்டு இருந்தார் நான் அப்புறமா அது போய் கூகுளில் போய் அதை விசாரிச்சேன் அது கூகுள்ல போய் விசாரிச்சனா அது உண்மை தெரிஞ்சதுங்க ஒரு இருக்குல்ல பருந்து அதுக்கு நூத்தி எண்பது வருஷமாங்க ஆயுள் ஆனா அது சாதாரணமா எண்பது வருஷம் வாழ்ந்துருமா எண்பத்தி ஓராவது வயசுல செத்துருமாங்க நகங்கள் உடஞ்சி முடியாம பசியில செத்து போகுமா சில பருந்து என்ன பண்ணுமா இந்த சூழ்நிலைக்கு தான் வந்த உடனே மேலே ஏறி ஒரு குகையில போய் உட்காந்துக்குமா உட்கார்ந்துட்டு தான் பலவீனமாக இருக்கக்கூடிய அந்த நகங்கள் இருக்குல்ல அதை பிச்சு போட்டுருமாங்க பலவீனத்தை பிச்சு போட்டுருமா போட்டுட்டு தன்னுடைய இறகுகள் இருக்குல்ல அதை சிதலம் அடைஞ்ச இறகுகள் எல்லாம் பிச்சு போட்டுருமா போட்டுட்டு அந்த அழகு இருக்குல்ல அதை அடிச்சு ஒடிச்சிருமா ஒடிச்சுட்டு உட்கார்ந்து இருக்குமாங்க சில காலம் பல காலம் ஆகுமா ஆக ஆக இயற்கை அந்த காத்திருப்புக்கு புதிய இறகுகளையும் புதிய நகங்களையும் புதிய அலகுகளையும் அதற்கு தருமாம் புதிய அலகுகளை பெற்ற புதிய சிறகுகளை பெற்ற புதிய நகங்களை பெற்ற பருந்து மீண்டும் எண்பது ஆண்டுகள் வாழும் என்று அவர் சொன்னார்